அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாங்கன்னீங்கன்னா, ஒருத்தரோட ஜாதகத்துல 9ஆம் பாவாதிபதி 6ஆம் பாவத்தில் இருந்தால் என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? லக்னத்திலிருந்து எண்ணி வந்த 9ஆம் பாவம், அந்த 9ஆம் அதிபதி லக்னத்திலிருந்து எண்ணி வந்தீங்கன்னா 6ஆம் இடம். அந்த 6ஆம் இடத்துல இருந்தா 6ஆம் இடம் மறைவு ஸ்தானம் இல்லைங்களா? எந்த ஒரு கிரகமா இருந்தாலும் மறைவு ஸ்தானத்துல இருந்தால் அந்த கிரகம் தன்னுடைய ஆதிபத்திய பலன்களையும் காரகத்துவ பலன்களையும் இழந்து விடும் அப்படிங்கிறது ஜோதிட ரூல். அவ்வளவா பெரும்பாலும் அந்த பலன் கிடைக்காதுங்கிற அமைப்பு இல்லைங்களா? ஆனா கடக லக்னத்துக்கு குரு 9ஆம் அதிபதி, மீன வீட்டு அதிபதி இல்லைங்களா? அவரே தான் 6ஆம் அதிபதி தனுசு. அப்போ கடக லக்னத்துக்கு குரு பகவான் 9ஆம் அதிபதி 6ல இருக்கிற போது மறைவில்லை, ஏன்னா ஆட்சி ஆகிறார். ஒரு கிரக ஆட்சியோ உச்சமானால் அது மறைவுல வராது இல்லைங்களா? அந்த வகையில கடக லக்னத்துக்கு குரு பகவான் 9ஆம் அதிபதியுமாகி 6ஆம் அதிபதியாகி அவருடைய வீட்டிலே ஆட்சி ஆயிடுறார் சரிங்களா? அதே மாதிரி மகர லக்னத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா புதன் பகவான் 9ஆம் அதிபதி, அவரே 6ஆம் அதிபதி. கன்னி வீடு 9ஆம் இடம், மிதுன வீடு 6ஆம் இடம். அப்போ மகர லக்னத்துக்கும் அவர் 9ஆம் அதிபதியாகி 6ல அவர் வீட்டிலேயே இருக்கிறார், ஆட்சி ஆயிடுறார். அப்ப அவருக்கும் மறைவு இல்லை. அதுலயும் புதன் பகவானுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான், மறைஞ்ச புதன் நிறைஞ்ச பலனை தருவார் அப்படிங்கிற ஒரு விதியே புதன் பகவானுக்கு இருக்கு ஜோதிடத்துல இல்லைங்களா? இந்த அமைப்புல குரு 6ல ஆட்சி ஆயிடுறார், புதன் 6ல ஆட்சி ஆயிடுறார், மறைவு இல்லை. அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா சிம்ம லக்னம், செவ்வாய் பகவான் 9ஆம் அதிபதி, 6ல எங்க இருக்கிறாருங்க? மகரத்துல. என்ன ஆகிறார்? உச்சமே ஆயிடுறார் சரிங்களா? அடுத்து ரிஷப லக்னம், யாருங்க 9ஆம் அதிபதி? சனி பகவான். அவரு துலாத்துல 6ல உச்சமாயிடுறார். ஆட்சியோ உச்சமானா மறைவில்லைங்கிற விதியின் அடிப்படையில இங்க செவ்வாய் பகவானுக்கும் மறைவில்லை, சனி பகவானுக்கு மறைவில்லை. யாருக்கு? சிம்ம லக்னத்துக்கும் ரிஷப லக்னத்துக்கும். அப்புறம் இதுல ஒண்ணு என்னன்னா, இந்த செவ்வாய் சனியை பொறுத்த அளவு அவங்க எந்த அளவுக்கு வலுவாகிறாங்களோ அந்த வலு பெறக்கூடிய இடங்கள், செவ்வாயும் சனியும் பலம் பெறக்கூடிய இடங்கள் மறைவு ஸ்தானமா இருக்கிறது நல்லதுங்கிறது ஜோதிட அமைப்பு. இந்த ரெண்டு கிரகங்கள் மட்டும் மறைஞ்சு வலுப்பெறலாம். வலுப்பெறும் போது அவங்க மறைஞ்சு வலுப்பெற்றாங்கன்னா அது நல்லதுங்கிறது ஜோதிட ரூல் சரிங்களா? அந்த அமைப்புலையும் இங்கே செவ்வாய் வந்து 6ல மறைஞ்சு உச்சமாகிறார், சனி பகவான் 6ல மறைஞ்சு உச்சமாகிறார். ஆனாலும் செவ்வாய் பகவானுக்கும் சனி பகவானுக்கு வந்து ஒரு சுபகிரகத்தினுடைய தொடர்பு ஏதாவது ஒரு அமைப்புல கிடைச்சது நல்லது, சிறப்பு சரிங்களா? இதுல இந்த கடக லக்னத்துக்கும் மேச லக்னத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு, அற்புதமான சிறப்பு இருக்கு இந்த அமைப்புல. 9வது 6 இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, கடக லக்னத்துக்கு ஆட்சி ஆகிறார். ஆனா மேச லக்னத்துக்கு குரு பகவான் 9ஆம் அதிபதியே 6ல கன்னி வீட்டுல ஆட்சி ஆகிறது இல்லை, ஆட்சி ஆகிறது இல்லை. ஆனா 5 7 9 3 பார்வை குரு பகவான் பார்ப்பார் பார்த்தீங்களா, அற்புதமான சிறப்பு. 5ஆம் பார்வை 10ஆம் இடத்தை பார்த்துடுவார், 7ஆம் பார்வை 12ஆம் இடத்தை பார்த்துடுவார், 9ஆம் பார்வை 2ஆம் இடத்தை பார்த்துடுவார். 10 தொழில் ஸ்தானம், தொழில் சிறப்படைஞ்சிருதுங்களா? 2 வருமான ஸ்தானம், தனஸ்தானம், வருமான சிறப்படைஞ்சிருதா? இந்த 2 தானங்கள ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழிலு, வருமானம், இந்த 2 சிறப்பா கிடைச்சிருச்சுன்னா எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில நல்லபடியா வாழ்ந்துடலாம் இல்லைங்களா? அப்ப இந்த குரு பகவான் வந்து 6ல இருக்கும்போது 10ஆம் இடத்தை பார்த்து தொழிற்ஸ்தானத்தை பலப்படுத்திடுறாரு, தனஸ்தானத்தை பலப்படுத்திடுறாரு. தொழிலும் சிறப்பு, வருமானமும் சிறப்பு. சரிங்களா? சரி, தொழில் எதுக்காக பண்றோம், வருமானம் எதுக்கு சம்பாதிக்கிறாங்க? குடும்பத்துக்காக. அதுக்குத்தான் நாயா பேயா ஒவ்வொரு மனுஷன் அலையிறது, குடும்பத்தை காப்பாற்றணும், குடும்பத்தை காப்பாற்றணும், குடும்பத்துக்கு சம்பாதிக்கணுங்கன்னு. அப்போ தொழிலும் சிறப்பாகுது, வருமானம் சிறப்பாகுது, குரு பார்வையில குடும்பமும் சிறப்பா அமைஞ்சிருது. குடும்பஸ்தானம் இல்லைங்களா 2, குடும்பஸ்தானமும் சிறப்பாயிருது. தொழில் ஸ்தானம் சிறப்பு, தனஸ்தானம் வருமானஸ்தானம் சிறப்பு, குடும்பஸ்தானம் சிறப்பு. பேச்சு நல்லபடியான பேச்சா இருக்கு. வாக்குஸ்தானம் இல்லைங்களா, வாக்குஸ்தானமும் சிறப்பு. இதோட சேர்ந்து தொழிலை பார்க்கறதுக்காக வருமானம் சம்பாதிக்காக நாயா பேயா பகலெல்லாம் அலையிறோம் இல்லைங்களா? அலைஞ்சிட்டு நைட் என்ன பண்றோம்? அப்பாடான்னு போய் படுத்து தூங்குறோம். அப்பா இப்ப தானே ஒரு நிம்மதியா தூங்கலாண்டான்னு. அது எந்த இடங்க? 12. அந்த இடத்தையும் குரு பார்க்கறார். அப்போ ஒரு மனுஷனுக்கு தொழில் வேணும், வருமானம் வேணும், ரெண்டும் சிறப்பு. நல்ல குடும்பம் வேணும், அதுவும் சிறப்பு. பேசுற பேச்சு நல்ல பேச்சு. ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான தூக்கம் வேணும். படுக்கையில இந்த அயன சயன போகம்ங்கிற 12ஆம் இடம், அந்த 12ஆம் பாவம் அயன சயன போக பாவமும் சிறப்பு ஒரு மனுஷனுக்கு வேணும். இந்த எல்லாமே அற்புதமா இந்த குரு பகவானுடைய பார்வையில 6ல இருந்து பார்க்கும்போது அந்த கடகலக்கணத்துக்காரங்களுக்கும் மேச லக்னத்துக்காரங்களுக்கு அற்புத பலன்களை அள்ளி தெளித்து அள்ளி கொட்டி அள்ளி வீசி விடுகிறார். சரிங்களா? சரி, பொதுவா 9ஆம் அதிபதி மறைவு ஸ்தானமான 6ல் இருக்கிற போது பொதுவான பலன்கள் என்ன அப்படிங்கிறத சுருக்கமா பார்த்துடலாங்களா? 9ஆம் பாவாதிபதி 6ல் இருக்கிறப்போ பொருட்காரத்தில் சிறப்பு, உயிர்காரத்தில் வெறுப்பு. சரிங்களா? பொருட்காரத்துல சிறப்பு, உயிர்காரத்துல வெறுப்பு. 6ஆம் இடம் வேலை குறிக்குதுங்களா? 9ஆம் பாவங்கிறது ஒரு உயர்ந்த தன்மைகளை கொண்ட பாவகம். திரிகோண ஸ்தானாதிபதி, லட்சுமி ஸ்தானாதிபதி, இல்லைங்களா? பாக்யாதிபதி மறையக்கூடாது, ஆனா மறைஞ்சிட்டார். அப்ப 6ல போய் மறையும் போது, பாக்யாதிபதி உட்காரும் போது ஒரு மனிதனுக்கு உயர்ந்த தன்மைகளை தரக்கூடிய ஒரு மதிப்பான பாவகம்ங்கிறது 1, 5, 9 3 பாவகம் ரொம்ப முக்கியமான பாவகம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் சுப பாவகங்கள். அதுல ஒரு மிகப்பெரிய மதிப்பான பாவகம் 9. அது போய் 6ல உட்காரும் போது 6 வேலைங்களா, அந்த ஜாதகருக்கு மதிப்பான வேலை கிடைக்கும். சரிங்களா? உயர்வான வேலை, அந்தஸ்தான வேலை. ஒரு மனிதனுக்கு அந்தஸ்து, உயர்வு இதெல்லாம் குறிக்கக்கூடியது 9ஆம் பாவகம். உயர்ந்த அந்தஸ்துள்ள லட்சுமி ஸ்தானம். அந்த லட்சுமி ஸ்தானாதிபதி போய் வேலை குறிக்கிற 6ஆம் இடத்துல உட்காரும் போது சிறப்பான வேலை, உயர்ந்த வேலை, மதிப்பான வேலை, அந்தஸ்தான வேலை, நல்ல பொருளாதாரம், நல்ல வருமானம், நல்ல வருமானம். ஏன்னா ஜோதிடத்திலே 2, 6, 10 பொருள் ஸ்தானம். 1, 5, 9 அறபாவங்கள், அறஸ்தானங்கள், 2, 6, 10 பொருள் ஸ்தானங்கள், 3, 7, 11 போகஸ்தானங்கள், 4, 8, 12 மோட்சம், சுகம், துன்பம். இந்த 4, 8, 12 மோட்சம் இருக்கு, சுகம் இருக்கு, துன்பம் இருக்குது, மூணும் கலந்தது அது. சரிங்களா? இது பொருள் ஸ்தானமான 2, 6, 10 6ல வேலை இருக்குது இல்லைங்களா? அதனால அங்க போய் 9ஆம் அதிபதி உட்காரும் போது, லட்சுமி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானாதிபதி பாக்யாதிபதி உட்காரும் போது வேலை சிறப்பு, மதிப்பான வேலை, நல்ல வருமானம். இது பொருட்காரத்துவம். நல்ல வேலை, நல்ல வருமானம். அடுத்து உயிர்காரத்துவார். சுயநலத்தோட ஜாதகர் செயல்படுவார். அந்த 6க்குள்ளதான் சுயநலம் இருக்குது. சரிங்களா? தன்னுடைய சிறப்பு, தன்னுடைய நலம், தன்னுடைய தேவை, தன்னுடைய வளம், தன்னுடைய வசந்தம், இப்படி பொருளாதாரத்தை செலவு பண்ணக்கூடியவரா பெரும்பாலும் பெரும்பாலும் அந்த மாதிரி குணத்தை, சுயநல எண்ணங்களை, செயலை கொடுத்துரும். நல்ல வேலை, நல்லா சம்பாதிப்பார். தன்னுடைய வசந்தம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள் கொடுத்துருவார். அப்புறம் அப்பா ஸ்தானம் இல்லைங்களா, 9. தந்தையோடு சங்கடங்கள், சச்சரவங்கள், கருத்து முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள். இன்னும் சொல்ல போனால் அது பகைவர்களை குறிக்கிற ஸ்தானம், எதிரி குறிக்கிறது. அப்பாவே எதிரியாகக்கூடிய ஒரு தன்மையை இந்த 9ஆம் அதிபதி 6 போய் உருவாக்கி விட்டுருவார். அந்த மாதிரி வேலை பண்ணி விட்டுருவார். சரி, அப்பாவோட தான் சங்கட சச்சரவுன்னு கேட்டீங்கன்னா, அப்பாவோட சொந்தக்காரங்களோட சங்கட சச்சரவு, தந்தை வழி உறவுகளோட சங்கடங்கள் சச்சரவு. என்ன ஐயா இது? ஆனா 9ஆம் அதிபதி அப்பாவுக்கு குறிப்பாரு, 6ல போறாரு, சரி 6ல மறையிறாரு, 6 துர்ஸ்தானம், சரி எதிரி குறிக்கிறது. அப்பன் கூட சண்டை சச்சரவு, சங்கடம் வரலாம், கருத்து வேறுபாடு வரலாம், ரைட்டு, அப்பனே எதிரியே ஆகட்டுமே இல்ல. அப்பன் சொந்தக்காரங்களும் எப்படியப்பா ஆவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா, கணக்கு போட்டீங்கன்னா கணக்கு கரெக்டா வரும். ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்களே, கூட்டி கழிச்சு பாரு கணக்கு கரெக்டா வரும். அந்த மாதிரி 6ல இருந்து எண்ணிவாங்க, 6, 7, 8, 9. 6ல இருந்து எண்ணினீங்கன்னா 9ஆம் 4ஆம் இடமா வருதுங்களா? ஜோதிடம்ங்கிறது கணிதம், கணிதம் தான் ஜோதிடம். சரிங்களா?
இந்த அமைப்புல ஆனா இந்த கணிதம்ங்கிறது கடவுள் அமைச்சு வச்சிருக்கிற ஜோதிட கணிதம், சரிங்களா? இதுல 6ஆம் இடத்துக்கு 9ஆம் இடம் 4ஆம் இடம் 4 உறவுகளை குறிக்கிங்களா? 4 சொந்த பந்தம் உறவுகளை குறிக்கக்கூடிய இடம் 4ஆம் பாவம். அப்ப 6க்கு 9 4 ஆகுது, அது தந்தையை குறிக்குது. 6ல இருந்து பார்த்தா 4 குறிக்குது, அது உறவுகள் ஆகுது. தந்தை வழி உறவுகளோடும் அப்பாவுடைய சொந்த பந்தங்களோடைய அந்த தந்தையினுடைய வழி உறவுகளோடையும் சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள், அவங்களே சண்டைக்காரங்க, எதிரி ஆகக்கூடிய ஒரு நிலைமை. அப்பாவும் அப்பா வழி உறவுகள். இன்னும் பாருங்க, அப்பா வந்து சில அமைப்புகள்ல பார்த்துட்டீங்கன்னா அப்பாவால வழக்கையே சந்திக்கிற நிலைமை வந்தாலும் வரலாம். தந்தையால வழக்கே, ஏன்னா 6ஆம் இடம் வழக்கு, அங்க போய் தந்தை ஸ்தானாதிபதி மறைகிறார். அந்த தந்தையின் மூலமா சங்கடங்கள் மட்டும் வர வழக்கே வரலாம். இன்னைக்கு நம்ம நாட்டுல பாக்குறோம் இல்லைங்களா, பத்திரிகையில் பார்க்கிறோம், தொலைக்காட்சியில் பார்க்கிறோம். ஏன் இன்னைக்கு கண்ணு முன்னாடி நேரடியாக ஒரு பெரிய ஒரு ஒரு ஜாதி கட்சியா இருந்து அரசியல் கட்சியான பெரும்பாலும் ஜாதி கட்சின்னு தான் வைங்க, அப்பா அம்மாவுக்கு சண்டை பார்த்துட்டு இருக்கீங்களா? இப்போ வடநாட்டுல உத்தரப்பிரதேசத்துல பல மாநிலங்கள்ல தந்தை மகனுக்கு அரசியல பப்ளிக்காவே கருத்து வேறுபாடுகள். தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு பெரிய அரசியல் கட்சியில அப்பா மகன் சண்டை வந்தாலும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ அரசியல்கள் நாடறிஞ்சவங்க குடும்பங்களையும் இப்படின்னா, அப்போ நம் நாடறியாத எத்தனையோ குடும்பங்கள்ல அதையெல்லாம் நாம கேள்விப்பட்டிருக்கிறோம், தொலைக்காட்சி செய்திகளை பார்க்கிறோம். அப்படி ஒரு எதிர்மறையான நிலைகளை தந்தையை மகனோடு செயல்பட வச்சிருக்கு இந்த 9வது 6 இருக்கிறப்போ, சரிங்களா? அப்புறம் இன்னொன்னு பார்த்துட்டீங்கன்னா, இந்த வயசுக்கு மூத்தவங்க, பெரியவங்க, குருவுடைய தகுதியில் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களையும் இவங்க வந்து நிந்திக்கக்கூடியவங்களா மதிக்காதவங்களா இருப்பாங்க. 9ஆம் பாவம் குரு இல்லைங்களா, காலபுருஷத்துப்படி அவர் தான் 9ஆம் பாவம் குருவுக்கு தான் அமைச்சு வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப குருவை போன்றவர்களை, குருவுடைய அந்தஸ்தில் உள்ளவர்களை, வயசுக்கு மூத்தவங்களை, மதிப்புக்குருவில கூட இவங்க நிந்திக்கிறவங்களா, புறக்கணிக்கிறவங்களா, அவமானப்படுத்துறவங்களா, கேவலப்படுத்தக்கூடிய செயலை செய்யறதுக்கு தயங்காதவங்களா இருப்பாங்க இந்த 9வது 6 இருக்கிறவங்க. அதோட இல்லை, கடவுளையே திட்டுவாங்க, சாமியவே திட்டுவாங்க. ஆன்மீக வீடு இல்லைங்களா 9, அது போய் 6ல போய் உட்காரும் போது இதெல்லாம் தான் உயிர்காரத்துவ பலன்கள். நம்ம வேலை வருமானங்கிறது பொருட்காரத்துவம், இது ஒரு உயிர்காரத்துவத்துல அப்பங்கூட சண்டை சச்சரவு, அப்பனோட சொந்த பந்தங்களோட சண்டை சச்சரவு, பெரியவங்களை மதிக்காத தன்மை, பெரியவங்களை வந்து அவமானப்படுத்துற தன்மை, இந்த மாதிரி கொடுக்கறதோட கடவுளையே திட்டுவாங்க. என்ன சாமி, மண்ணாங்கட்டி சாமி, நான் கோயிலுக்கு போலியா, குளத்துக்கு போலியா, ஏன் சாம்பிராணி காட்டுலயே கற்பூரம் ஏத்துலயா, தீபம் ஏத்துலியா, தேங்காய் உடைக்கலையா, எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன், எல்லா கோயிலுக்கும் போயிட்டு தான் இருக்கிறேன், ஒரு மண்ணாங்கட்டி நடக்க மாட்டேங்குது, கண்ணை தொறப்படாங்குது சாமி. இந்த சாமி தான் இருக்குதா இல்லையே தெரியல, எத்தனை கஷ்டம், எத்தனை கஷ்டம். கொஞ்சமா இந்த சாமி கொஞ்சம் கண்ணு பார்க்க வேண்டாம், கொஞ்சம் கண்ணு திறத்தான் பாரு, கஷ்டமே கஷ்டமா இருக்கு, நான் கோயிலுக்கு போகாமே இருக்கிறேன், சாமியாவது மண்ணாங்கட்டியாவது, அது எங்க சாமி மேல சாமி இல்லையாட்டு இருக்குது, இருந்துச்சுன்னு இப்படி எல்லாம் பண்ணாது அப்படின்னு பேசுறத நீங்களும் கேட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. அப்படி கடவுள்களையும் திட்டக்கூடிய நிந்திக்கக்கூடிய தன்மையை ஆன்மீகத்தினுடைய பாவகமான 9ஆம் பாவகாதிபதி 6ல போய் மறையிறப்போ அதுல ஆன்மீகத்திலையும் எதிர்மறையான ஒரு நிலைகளை, கடவுளையே திட்டக்கூடிய ஒரு தன்மையையும் அந்த ஜாதகருக்கு இந்த 9ஆம் அதிபதி 6ஆம் பாவத்தில் இருக்கிற போது ஏற்படுத்தும் என்று சொல்லி, அடுத்த காணொளியில் வேறொரு தலைப்பில் உங்களோடு எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களை பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.